Super ஸ்டாருக்கு ரெண்டு மகள்னு எல்லாருக்கும் தெரியும். அவரது ரெண்டாவது பொண்ணு சௌந்தர்யாவுக்கு விவாகரத்து ஆக போகுதுன்னு, ரெண்டு பேர் வீட்டு சைட்லயும் எவ்வளோ பேசியும் இவங்க சமாதானத்துக்கு வரலன்னும், இதனால ரஜினி மிகுந்த மன வேதனைக்கு ஆளாகியிருக்காருன்னு பல செய்திகள் வந்துச்சு. இதற்கிடையே இதை உறுதி செய்யும் விதமா சௌந்தர்யா நேற்று இரவு ஒரு ட்வீட் செய்தாங்க. அது என்னன்னா, என்னுடைய விவாகரத்து பற்றி வர செய்தி உண்மைதான். நாங்க ஆல்ரெடி ஒரு வருஷமா பிரிஞ்சு தான் வாழ்ந்து வரோம். டிவோர்ஸ் பற்றிய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. I respect my family's பிரைவசின்னு முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில சௌந்தர்யா உன்னை நினைச்சு பெருமைப்படுறேன்னு தனுஷ் ட்வீட் செய்தாரு. அதற்கு சௌந்தர்யாவும் அளவில்லா உங்கள் அன்புக்கு நன்றி மாமா, மேலும் என் குடும்பம் தான் சிறந்ததுன்னு ஹேஷ்டேக் போட்டு இருக்காங்க. இந்த விவாகரத்து விஷயம் கேள்விப்பட்ட ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சியில் இருக்காங்க. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.